Dinamalar Anmeegam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான கேள்வி இன்றைக்கி வந்திருக்கு. காதல் திருமணத்துக்கு ஜாதகம் பார்க்கணுமா இல்லையா? முதல்ல மக்களாகிய புரிஞ்சு கொள்ளணும், காதல் திருமணம் அப்படிங்கிறது 5ஆம் பாவம் சம்மந்தப்பட்டது. அப்போ 5 சம்மந்தப்பட்டால் காதல் வரும். ஆனால் 7 வெளுத்திருந்தால் தான் திருமண யோகம் இருக்கும். 5ங்கிறது வேறு, 7ங்கிறது வேறு. முதல்ல இந்த ஒரு விஷயம். காதல் திருமணத்துக்கு ஜாதகம் பார்க்கணும் பார்க்க வேணாம் அப்படிங்கிறது. முதல்ல காதல் திருமணம் அப்படின்னாலே 2 5 11 சம்மந்தப்பட்டால் காதல் வந்துடும். ஆனால் காதல் திருமணம் வரைக்கும் போகுமோ போகாதா? நிறைய காதல் திருமணமும் இன்றைக்கி நடைமுறையில் சாத்தியமாகல, டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கிற சூழ்நிலை வந்திருக்கே. அப்போ என்ன சொல்ல வருதுன்னா, முதல்ல காதல் திருமணமாக இருந்தாலும் ஜாதகம் பார்க்கணும். அதை பிரிக்க சேர அவங்களுக்கு ஏதோ தோஷம் இருந்தால், ஆயுள் தோஷம் இருந்தால் சின்ன சின்ன கோயில் பரிகாரங்கள் கொடுத்து நிச்சயமாக அவங்க வாழ்க்கை திருமணம் சேர்த்து வைக்க பார்க்கணும். முகூர்த்த நாள் எப்படி போடுறது? ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் தோஷமுள்ள ஜாதகத்துக்கு முகூர்த்த நாளே தீர்வுங்க. இப்போ ஒரு புரிதல் மாதிரி சொன்னால், கிரகங்கள், நட்சத்திரங்கள், பஞ்சாங்கம் பார்த்து பண்ணுறோம். இதில் ஒரு மனிதனுக்கு சாதகமாக 7ஆம் இடம் 8 சுத்தமாக பார்த்து குரு பலனோடு திருமணம் செய்யும் பொழுது குழந்தை பாக்கியங்கள், குடும்ப ரீதியாக தாம்பத்தியம் சம்மந்தப்பட்ட அனைத்திலும் சிறப்பாக இருக்காங்க. இப்போ இதை பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணுமே. எந்த மதமோ எதாக இருந்தாலும் அவங்களுக்கு டேட்டு டைம் இருக்கும். அந்த ஜாதக ரீதியாக பார்த்து பண்ணால் சிறப்பு. இதில் ஒரு திருமணம், காதல் திருமணம் இருக்குது. அப்போ அவங்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு ஆயுள் ஸ்தானகம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும் இல்லையா? சரி, ஆயுள் தோஷம்னா என்ன பண்ணணும்? ரைட், முதல்ல ஒரு சில ஜாதகத்துக்கு கோயிலில் வைக்கணும்னு விதிங்க. ஒரு சில ஜாதகத்தை மட்டும் மண்டபத்தில் வைக்கணும். அன்னைக்கு காலத்தை விட இன்றைக்கி டைவர்ஸ் ஏங்க அதிகரிச்சிருக்கு? அப்போ முதல்ல எல்லாம் கோயிலில் வச்சாங்க. இப்போ பெரிய நபர்கள் வாழ்ந்த வீட்டில் வச்சாங்க. இன்றைக்கி மண்டபத்தில் வைக்கிறோம். மண்டபத்தில் அந்த வைப்ரேஷன் இருக்குமா? அப்போ இந்த மாதிரி நம்ம நவீன காலகட்டத்துக்கு தகுந்தாற்போல் மாறிட்டு இருக்கும் பொழுது பார்க்க வேண்டிய சூழ்நிலை. இப்போ ஆண் பெண் ரெண்டு ஜாதகத்தை ஒப்பிட்டு ரெண்டு பேர்த்துக்கு ஆயுள் பலம் இருக்கா? ரைட். திருமண நாள் என்ன? இவங்க பொதுவாக திருமணத்தில் விதி என்னென்னா, பிறந்த நட்சத்திரத்தில் வைக்கக்கூடாது, சந்திராஷ்டமத்தில் வைக்கக்கூடாது, பிறந்த திதியில் வைக்கக்கூடாது, பிறந்த மாதத்தில் வைக்கக்கூடாது. அப்போ ஒரு ஆண் பெண் பார்க்கும்போது இப்படி பண்ணலாம். இதில் யாருக்கு ஜாதகத்தில் ஒரு ஆணுக்கு 10ஆம் இடம் வலுத்து விட்டால் பெண் ஊரில் வைக்கணும். இதே ஒரு பெண்ணுக்கு 4ஆம் இடம் வலுத்து விட்டால் அவங்க பெண் வீட்டிலே தான் வைக்கணும். இப்போ ஆண் வீட்டில் வைக்கணுமா பெண் வீட்டில் வைக்கணுமா? இது ஒரு சூட்சம் இருக்குது. 7ஆம் இடத்துக்கு மறைமுகமாக 6 இல்லை 8 சம்மந்தப்பட்டுட்டா ரிசப்ஷன் இன்றைக்கி வைக்கிறீங்களா நவீன காலத்தில், அது கல்யாணத்துக்கு அப்புறம் வைக்கணும். அப்போ இதெல்லாம் தெரியணும் இல்லையா? இப்போ ஒரு ஜாதகத்துக்கு தோஷமுள்ள ஜாதகம், மாங்கல்ய தோஷம் இருக்குது, ராகுகே தோஷம் இருக்குது, சர்ப தோஷம் இருக்குது, கலஸ்தர தோஷம் இருக்குது, தாரா தோஷம் இருக்குது, இப்போ எத்தனையோ தோஷம் இருக்கே, புத்திர தோஷம் வரைக்கும் வருது. இந்த மாதிரி தோஷங்கள் வருகிற காலகட்டத்தில் கோயிலில் வச்சா விதி விலக்குங்க. ஏன்னா அங்கே பூஜைகள் நடந்து மந்திரங்கள்லாம் அவ்வளோ ஒழிச்சு இறை அருளால் இறைவன் சன்னதி முன்னாடி திருமணம் நடக்கும் பொழுது அந்த தெரிந்து தெரியாமல் ஏற்பட்ட பாக்கியங்கள், தப்பான விஷயங்கள் விலகி திருமண அமைப்புக்கு சீராகிறது. நிறைய பேர் கோயிலில் கல்யாணம் வச்சு நல்லபடியாக இருக்காங்க. திருமணத்தை மண்டபத்தில் வச்சவங்களுக்கு குழப்பங்கள் இன்றைக்கி அதிகம். இன்றைக்கி ஏன் இந்த பிரச்சனை வருது அப்படின்னா நல்லா பார்க்கணும். காதல் அப்படிங்கிறது கணவன் மனைவி மேலே ஆகாயத்தில் மேகத்துக்கு நடுவில் டான்ஸ் ஆடுற மாதிரி. ஆனால் திருமணங்கிறது பள்ளமான மேடான நடு பாதையில் வாழ்க்கையை நடத்துகிற மாதிரி. இப்போ மேடு பள்ளங்கள் நடக்கிற வாழ்க்கைக்கு ஜாதகம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ ஜாதகம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தான் சொல்ல போகிறது. தசாபுத்தி என்ன, இப்போ கூட்டு தசை வருதா, ஆயுஷ் ஹோமம் எதாவது பண்ண வேண்டியிருக்கா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கணும். பொதுவாக எந்த ஒரு ஆண் பெண் பார்த்துட்டு குழந்தையை தாமதப்படுத்துகிற இந்த காலகட்டத்துக்கு ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. ஏன்னா புத்திர பாக்கியம் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி கோயிலில் இருக்கிற கூட்டத்துக்கு நிகராக IVF சென்டரில் இருக்கா இல்லையா? என்ன காரணம்? அப்போ கோயிலில் அந்த குழந்தை நான் டெவலப் பண்ண தான் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் பெண்களும் ஆண்களும் தள்ளி போட்டு போட்டு இன்றைய நவீன காலகட்டத்து உடல் கூறுகளும் மாறிடுச்சு, திருமணம் சம்மந்தப்பட்டதும் மாறி. இப்போ ஆண் பெண் யாராக இருந்தாலும் காதல் திருமணம், விருப்ப திருமணம், இல்லை உறவில் திருமணம், இல்லை வேறு வெளிநாட்டு வரைக்கும் நீங்கள் போகிறீங்க, தப்பே இல்லை. ஆனால் திருமணத்துக்கு குழந்தை பார்க்கணும். உங்களுக்கு ஒரு வாழை மரமும் தன் இன்னொரு கன்றை விட்டு விட்டு போகுது, அது மாதிரி நீங்களும் ஒரு சந்ததியை விட்டால் தான் இந்த வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ காதல் திருமணமாக இருந்தாலும் ஜாதகம் பார்ப்பது சாதகமாக அமையும்.